அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போகிறோம். நமக்கு பௌர்ணமியில் இருந்து, அதாவது போன 10ஆம் தேதியில் இருந்து சாத்துர் மாதம் ஆரம்பமாச்சு. இந்த சாத்துர் மாதத்தில் நிறைய பூஜைகள் வந்து செய்யலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதில் நீங்கள் எதையெல்லாம் ஆரம்பம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து லைட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. நிறைய பண்ணலாம், ஆனால் கிளுப்தமாக சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போது துளசி கோட்டை கிட்ட, அதாவது துளசி செடி கிட்ட, இதை வந்து துளசி கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. தினம்தோறும் நாம் பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்திற்கு துளசி கிட்ட செய்கின்ற இடத்திற்கு துளசி கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நிறைய, அதாவது சின்ன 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 உருவங்கள் வரைந்த அந்த ஒரு உருவங்களை வந்து வரைவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சங்கு, சக்கரம், பத்மம், தாமரை, சொஸ்திக், இந்த மாதிரி முன்னெல்லாம் கையில் வந்து வரைவாங்க. ஆனால் இப்போது ஸ்டென்சில்ஸ் வந்து கிடைக்குது. லக்ஷ்மி நாராயணர், உமா மகேஸ்வரர், கோபாதங்கள், துளசி மாடம், இந்த மாதிரி முன்னெல்லாம் வந்து கையில் வந்து வரைவாங்க. இப்போ ஸ்டென்சில்ஸே இருக்குது. அதால் தினம்தோறும் 4 மாத காலம் துளசி கிட்ட கோலம் போடணும். இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து பஞ்சியில் வந்து, அதாவது பஞ்சு இருக்கு இல்லையா, அதால் வந்து மாலை மாதிரி செய்து தினம்தோறும் அந்த துளசிக்கு போடுவது, அந்த கோலத்திற்கு போடுவது. இப்படியும் 4 மாதம் செய்யலாம். 4 மாத காலம் கோவிலுக்கு சென்று ஏதாவது ஒரு தெய்வத்தை நாம் தேர்ந்தெடுத்து பிரதட்சணத்தை மேற்கொள்ளலாம். 4 மாத காலம். என்னால் முடியாது இந்த மாதிரி அப்படின்னா வீட்டிலேயே அமர்ந்து 4 மாத காலமும் 2 கைகள் எடுத்து கும்பிடலாம் வீட்டிலேயே. அது எப்படிங்க, தினந்தோறும் தாங்க நாங்கள் கும்பிடுறோம், இதெல்லாம் கூட ஒரு பூஜையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பூஜை தான். ஒரு முறை கும்பிடுவது கிடையாது. நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கணும். 4 மாத காலமும் தினம்தோறும் 21 முறை நான் கும்பிட்றேன், 2 கைகளை கூப்பி வணங்குகிறேன், அல்லது 54 முறை, அல்லது 108 முறை இந்த மாதிரி நான் வணங்குறேன் அப்படின்னு நாம் வந்து ஒரு சங்கல்பம் எடுத்து பண்ணலாம். அல்லது ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை, இப்போ வந்து லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்லோகம், இதை 4 மாத காலமும் நாம் படிக்கிறேன் அப்படின்னு நாம் சங்கல்பம் எடுத்துக்கலாம். அப்புறம் தாமரை பூக்கோலம் தினம்தோறும் 33 தாமரைகளை வந்து போட வேண்டும். இப்படி 4 மாத காலம் போடலாம். இதுக்கும் ஸ்டென்சில்ஸ் இருக்குது. அதனால் அதற்கு ஒரு மனை அமைச்சு தினம்தோறும் 33 கோலம் வந்து நாம் போடலாம். அல்லது தினம்தோறும் 33 விளக்குகள் வந்து ஏற்றலாம். நான் வந்து எங்கிட்ட இருக்கிற விளக்கையே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஒரே விளக்கில் 33 இருக்கும், அந்த மாதிரி காமிச்சிருக்கிறேன். தினம்தோறும் அந்த மாதிரி நாம் ஏற்றலாம்.
இந்த 4 மாத காலமும் துளசிக்கு இடைவிடாமல், அதாவது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் துளசியை அதிகமாக பூஜை பண்ணுவாங்க. இந்த சாத்துர் மாதத்தில் 4 மாதமும் பண்ணணும். அப்படி இல்லைன்னா 3 மாதமாச்சு பண்ணு, அப்படி இல்லைன்னா 2 மாதமாச்சு பண்ணு, அப்படி இல்லைன்னா துளசி தாமோதர பூஜை அப்படின்னு கார்த்திகை மாதம் ஒரு மாதமாவது பண்ணு, அதுவும் முடியலையா பஞ்ச பருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க கார்த்திகை மாதத்தில், அதையாச்சும் பண்ணு, அதுவும் முடியலையா கார்த்திகை சோமவாரங்களில் பண்ணு, அதுவும் முடியலையா கார்த்திகை பௌர்ணமி என்று பண்ணு அப்படின்னு நம்முடைய சாஸ்திரம் எவ்வளவு லகுவாக நமக்கு சொல்லியிருக்குது பாருங்கள். அதனால தான் துளசி இல்லாதவர்கள் கூட எல்லாருமே இந்த 4 மாத காலத்தில் துளசியை கொண்டு வந்து வீட்டில் வச்சு இந்த 4 மாத காலமும் பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி 33 என்ற கணக்கில் வந்து தீபம் ஏற்றுவது, கோலத்தை போடுவது, நமஸ்காரம் பண்ணுவது, பிரதட்சணம் பண்ணுவது, ஸ்லோகங்களை வந்து படிப்பது, இப்படி இந்த சாத்துர் மாதத்தில் அந்த மாதிரி நிறைய பூஜைகளை வந்து செய்வாங்க. ஏன்னா இந்த சாத்துர் மாதத்தில் நாம் பண்ணுகின்ற பூஜைகள் நமக்கு வந்து அவ்வளவு ஒரு ஸ்ரேயஸை பெற்றுத்தரும். ஸ்ரேயஸ் அப்படின்னா அவ்வளவு ஒரு நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் அந்த நன்மைகளை வந்து நாம் போக்கிக் கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படி செய்வாங்க. கடன் இருக்கக்கூடியவர்கள் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை வந்து படிக்கலாம். இப்படி நாம் வந்து பூஜைகளை இந்த சாத்துர் மாதத்தில் பண்ணும்போது நமக்கு அவ்வளவு சிறப்புகள் வந்து உண்டாகும். இன்னும் விரிவாக வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடியது அற்புதமான சௌக்கியத்தை, அற்புதமான லக்ஷ்மி கடாட்சத்தை, அற்புதமான தன தானிய சம்பத்துகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை. இதையும் சாத்துர் மாதத்தில் நீங்கள் துவங்குவீங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இது அப்படியே நம்ம பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கார்த்திகை மாதம் வரை இந்த பூஜையாகப்பட்டது நீடிக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா 4 மாதம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 48 நாட்கள் வந்து இதை பண்ணுங்க, இது வந்து ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா 108 நாட்கள். ஒரு சிவலிங்கம் வேணும். எங்கள் வீட்டில் சிவலிங்கம் இல்லை, சிவலிங்கம் ஆண்கள் பூஜை பண்ணலாமா, பெண்கள் பூஜை பண்ணலாமா, வீட்டில் சிவலிங்கம் வச்சு அசைவம் சமைக்கலாமா, இப்படி நிறைய கேள்விகள் வரும். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் தினந்தோறும் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா, இப்படி நிறைய கேள்விகள் வரும். நான் சொல்கிற முறையை வந்து நீங்கள் கடைபிடிங்க. வீட்டில் வந்து ஒரு சின்ன சிவலிங்கம், சின்ன சிவலிங்கம் சொன்ன உடனே பெருசு பெருசாலாம் வாங்கி வைக்கக்கூடாது. சின்னதாக ஒரு சிவலிங்கம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணணும் இந்த 48 நாட்கள் அப்படின்றத சொல்கிறேன். வறுமை என்பதே இருக்காது, அன்னத்திற்கு குறைவு இருக்காது, பணத்திற்கு குறைவு இருக்காது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணத்தில், அதாவது இந்த 48 நாட்கள் நீங்கள் அபிஷேகம் பண்ணுவீங்க, அதற்கு பிறகு ஒரு சின்ன வெள்ளி கிண்ணமோ பித்தளை கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அந்த சிவலிங்கத்தை அதில் வச்சுடுங்க. அந்த சிவலிங்கம் அந்த பானவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆவுடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவரை தண்ணீர் ஊற்றிட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. தினம்தோறும் புஷ்பம் வைங்க. இந்த மாதிரி செய்யுங்க. இப்போது 48 நாட்களோ அல்லது 108 நாட்களோ முடிந்த பிறகு இப்போ பூஜை, என்ன பூஜை அப்படின்றத பார்க்கலாம். நவரத்தினத்தால் அபிஷேகம். என்னங்க உங்களுக்கு வந்து சொல்வதே சிரிப்பாக வரலையா? நவரத்தினத்தினால எப்படிங்க அபிஷேகம் பண்ணுறது, எங்களால் அதெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஒன்றுமே கிடையாதுங்க. கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. இந்த வாசக்கால்லாம் நம்ம வைக்கும்போது அடியில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபாய் இருக்கும். அந்த நவரத்தினத்தை வாங்கிக்கோங்க. நவரத்தினம் வாங்கணும் அப்படின்றீங்க, இந்த மாதிரி நவரத்தினம் வாங்கி பூஜை பண்ணால் நமக்கு பலன் வருமா அப்படின்னா நிச்சயமாக 100க்கு 100% வரும். அந்த நவரத்தினத்தை ஒரு சொம்புலையோ கிணத்துலையோ போட்டுக்கோங்க. அதாவது பித்தளையோ வெள்ளியோ செப்போ இதுதான் இருக்கணும். போட்டுட்டு அதில் தண்ணீர் ஊற்றிட்டு அந்த தண்ணீரால் அபிஷேகம் பண்ணுங்கள். வெறும் அந்த தண்ணீர் கிடையாதுங்க, நவரத்தின தண்ணீர் அபிஷேகம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அத்தனை விதமான செல்வங்களும் வரும். எப்படி வரும், எதனால் வரும் அப்படின்னா நவரத்தினங்கள், நவக்கோள்கள், அந்தந்த கோள்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள், அந்த கலர், அதெல்லாம் அந்த கற்கள் அங்கே இருக்குது. அப்போது அந்த நவகிரக தோஷங்களை போக்கி நல்ல ஒரு சௌக்கியத்தை வந்து குரு இருக்கிறார், சுக்கிரர் இருக்கிறார், இப்படி எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களுடைய சௌக்கியத்தை நமக்கு கொடுப்பாங்க. இப்போ அதில் போட்டுட்டா தினந்தோறும் தண்ணீர் ஊற்றிட்டு பார்த்தோம்னா சிலதெல்லாம் நமக்கு தொலைஞ்சு போயிடும். அதனால் என்ன பண்ணுங்க, சின்னதாக ஒரு காட்டன் துணியை எடுத்து அதில் மூட்டை கட்டி அந்த மூட்டையை ஒரு சொம்பில் போட்டு அதில் தண்ணீர் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஆன பிறகு அப்படியே அந்த மூட்டையோட தண்ணீரோட அபிஷேகம் பண்ணுங்கள். தினந்தோறும் ஏதாவது நைவேத்தியம் வைங்க, தீபம் ஏற்றி வைங்க. பெண்களுக்கு இடையூறு வந்தால் 4 நாட்கள் விட்டுட்டு அதற்கு பிறகு பூஜை பண்ணுங்க. கணக்கு வச்சுக்கோங்க. சௌக்கியம் சத்தியமாக ஏற்படும். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.